அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. முருகப்பெருமானுடைய ஆறு படை வீட்லையும் ரொம்ப தனித்துவமான ஒரு படை வீடுன்னு சொல்லணும்னா அது நம்மளுடைய பழமுதிர்ச்சோலை படை வீடு தான். ஏன் நான் அதை அப்படி சொல்றேன்னா, சுவாமியினுடைய பாத சிலம்பிலிருந்து பொங்கி வந்த கங்கை, முருகப்பெருமான் உட்கார்ந்து விளையாடிய நாவல் மரம், முருகப்பெருமானுடைய திருக்கை வேலே மூலவராக ரொம்ப பன்னெடுங்காலமாக தமிழர்களுடைய அடையாளம்னு சொல்லக்கூடிய தொல் குடிகளா இருக்கக்கூடிய அந்த மலைவாழ் மக்கள் வழிபட்ட ஸ்தலம்னு எண்ணற்ற பெருமைகள் வாய்ந்த அற்புத க்ஷேத்திரம் தான் இந்த பழமுதிர்ச்சோலை. அதுவும் குறிப்பா சிவபெருமான் தன்னுடைய திருப்பாதங்கள்னால அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களை நிகழ்த்திய அற்புதமான திரு ஆலவாய்னு சொல்லக்கூடிய மதுரைக்கு பக்கத்துல அவ்வளவு அற்புதமாக இருக்கக்கூடிய மலை. இந்த மலைக்கு இன்னொரு பேர் இருக்குங்க, அழகர் மலைன்னு பேர். ஏன்னா கண்ணன்னு சொல்லக்கூடிய அழகனும் கந்தன்னு சொல்லக்கூடிய அழகனும் சேர்ந்து இருக்கக்கூடிய இடம் அற்புதமான கஷேத்திரம் பழமுதிர்ச்சோலை. இதுல ஒரு கதை ஒண்ணு நடந்தது, ஒரு வரலாறு சம்பவம் ஒண்ணு இருக்கு. அது உங்க அத்தனை பேருக்கும் நிச்சயம் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா திருவிளையாடல் படம் பார்த்த அத்தனை பேருக்கும் தெரிஞ்சிருக்கும். கந்த புராணம் தெரியுதோ இல்லையோ, திருவிளையாடல் படம் பார்த்தா அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்னன்னா, அந்த ஔவையார் வந்து பசிக்குதேன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த மலைவாழ் மக்கள்கிட்ட அப்படியே பேசிட்டு இங்கிட்டு வருவாங்க. பழமுதிர்ச்சோலை வரும்போது ரொம்ப பசிச்சிரும் பாட்டிக்கு. ஒரு கல் மேல உட்காருவாங்க. பார்த்தா நாவல் மரம் ரொம்ப ஹைட்டா இருக்குது. பாட்டினால ஏறி பறிக்க முடியாது. அப்பன்னு பார்த்து மேலே ஒரு மாடு மேய்க்கிற பையன் உட்காந்துருக்கான். உடனே பார்த்துட்டு, பசிக்குது தம்பி, கொஞ்சம் பழம் இருந்தா பறிச்சு போடுன்னு சொல்லவும், ஓ போடுறனே, உனக்கு என்ன பழம் வேணும், சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு கேட்க, பசியில இருந்த ஔவையார் சொல்றாங்க, என்ன தம்பி சுட்ட பழம் சுடாத பழம்னு, எனக்கு சுடாத பழமே போடுங்க அப்படின்னு சொல்லவும் அந்த பையன் அந்த மரத்தை உழுக்கிறான். அப்படியே பட பட படன்னு நாவல் மரம் எல்லாம் அங்க இருக்க மண்ணுல அப்படியே விழுகுது. ஔவையார் எடுத்தாங்களோ இல்லையோ பூரா மண் ஒட்டிடுச்சு. உடனே அப்படியே ஊதுறாங்க. அங்கிருந்து அந்த பையன் சொல்றான், என்ன பாட்டி பழம் சுடுதா அப்படின்னு. அப்படியே சுருக்குன்றுச்சு ஔவையாருக்கு. என்னடா அது, இவ்வளவு படிச்ச மேதை நம்மளையே இப்படி ஒரு கேள்வியில திக்குமுக்காட வச்சுட்டானேன்னு சொல்லி யாருன்னு பார்த்தா அதுதான் நம்மளுடைய பழமுதிர்ச்சோலை நாயகன், நம்மளுடைய முருகப்பெருமான் குழந்தை வடிவுல வந்து ஔவையார்கிட்ட விளையாடின செய்தி உங்க அத்தனை பேருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி அங்கதான் ஔவையாரும் முருகனும் பேசிக்கிறாங்க. முருகன் கேட்கிறார், அரிது எதுன்னு கேட்கிறார். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்திலும் பிறத்தல் அரிதுன்னு அப்படியே ஔவையார் ஒவ்வொன்றுக்கா சொல்லிட்டே வராங்க. அப்போ ஒரு சம்பவத்தை அருணகிரிநாதர் மனசுக்குள்ள பட்டிருக்கும் போல் இருக்கு. அது அப்படியே அந்த திருப்புகழ்ல சொல்றாருங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய திருப்புகழ் பழமுதிர்ச்சோலை திருப்புகழ். எனக்கு ரொம்ப விருப்பமான திருப்புகழ், ரொம்ப சின்னதுங்க. அதாவது நீங்க நம்மளுடைய ஆன்றோர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய விஷயத்த ரொம்ப போற போக்குல சாதாரணமா ஒரு ரெண்டு வரி மூணு வரியில சொல்லிட்டு போயிருவாங்க. அருணகிரிநாதர் ஒரே வரியில நம்மளுடைய வாழ்க்கையை சொல்லி போடுறாரு, படார்னு சொல்லிடுறாரு. என்னன்னா, ஔவையார் வந்து கீழே அந்த நாவல் பழம் விழுவும் மண் ஒட்டி இருக்குல்ல, அது ஏன் அப்படி முருகன் விளையாண்டாருன்னா, நம்மளுடைய வினை பயன் தான் இந்த ஆத்மால ஒட்டிக்கக்கூடிய அந்த கர்ம வினை தான் அந்த மண்ணு. முருகன் நினைச்சாருன்னா அதை ஒரு நிமிஷத்துல ஊதி நம்மளுடைய பிறப்பில்லா மரணமில்லா பெருவாழ்வுக்கு கொண்டு போய் முக்திங்கிற மிகப்பெரிய விஷயத்தை முருகன் கொடுத்துருவார் அப்படிங்கிறத அந்த வரலாற்று சம்பவம் நமக்கு சொல்லுது. அந்த மண்ணை அப்படியே அருணகிரிநாதர் மனசுக்குள்ள வாங்கி இந்த திருப்புகள்ல சொல்றார், காரணம் அதாக வந்து புவி மீதேங்கிறார். அதாவது என்னன்னா, காரணம்னு சொன்னா நம்மளுடைய ஊழ்வினை பயன், அந்த மண்ணுனாலதான் நான் இந்த மண்ணுல ஜனிச்சிருக்கேங்கிறார். காரணம் அதாக வந்து புவி மீதே காலன் அணுகாதிசைந்து கெதிக்கான. காலன்னு சொன்னா யமன். யமன்னு சொன்ன உடனே நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, இந்த நம்ம கடைசி காலத்துல ஒரு எண்பது அறுபது வயசுல வருவானே அந்த யமன் கிடையாது. சில பேர் சொல்லுவாங்க மரண வேதனைன்னு சொல்றாங்க. ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய கர்மவினை காரணமாக நம்ம படக்கூடிய துன்பம் அத்தனையுமே காலம்தான். அதான் அருணகிரிநாதர் சொல்றார், காலன் அணுகாதிசைந்து கெதி காண. கெதின்னு சொன்னா வேற வழியே கிடையாது, அது ஒண்ணுதான் ஒப்பற்ற வழி. எது ஒப்பற்ற வழி? முருகனுடைய வழிபாடும் முருகனுடைய பூஜையும் முருகனுடைய திருநாமமும் முருகனுடைய திருப்புகழும், இது ஒண்ணுதான் இந்த வாழ்க்கைக்கு கெதி, வேற எந்த கெதியும் கிடையாது. அதை எனக்கு புத்தியில நல்லா உரைக்கிற மாதிரி எனக்கு சொல்லு முருகான், உன்கிட்ட வந்து சேரக்கூடிய அந்த ஒப்பற்ற பாதையை எனக்கு தெளிவா காட்டுன்னு அருணகிரிநாதர் கேட்கிறார். காரணமதாக வந்து புவி மீது காலன் அணுகாது செய்து கெதி காண. அதுக்கடுத்து ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை சொல்றார். பழமுதிர் சோலையில நம்மளுடைய அருணகிரிநாத சுவாமி உட்கார்ந்து முருகன் அப்படியே பாடுறார். அவருக்கு யார் காட்சி கொடுத்தாருன்னா திருவண்ணாமலையில இருக்க சுவாமி இவருக்கு காட்சி கொடுக்கிறார். திருவண்ணாமலையில் நடந்த அத்தனை விஷயங்களும் இவருக்கு திருப்பி ஞாபகம் வருது. உடனே ரெண்டாவது வரியில ஒரு அற்புதமான திருவண்ணாமலை வரலாற ரெண்டு வரியில சொல்றார். என்னன்னா, நாரணனும் வேதனும் முன்பு காணாத ஞான நடமே புரிந்து வருவாயே. நாரணன்னு சொன்னா திருமால், வேதன்னு சொன்னா பிரம்மா. நாரணனும் பிரம்மனும் காணாத ஒரு திருவடி அப்படின்னு என்னன்னா திருவண்ணாமலை. உடனே நீங்க திருவண்ணாமலையினுடைய வரலாறு ஞாபகம் வச்சுக்கணும். அடிமுடி காண உண்ணா படலம்னு ஒண்ணு இருக்கு. சிவபெருமான் ஜோதி பிளம்பாக இருக்கிறார். மகாவிஷ்ணு என்ன பண்றார்? வராக அவதாரம், பன்றி அவதாரம் எடுத்து பூமியை தோண்டி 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 அந்த ஜோதியினுடைய அடி அட் லாஸ்ட் எங்க இருக்குன்னு பாக்குறதுக்காக கீழே போறார். பிரம்மா என்ன பண்றார்? அன்னப்பட்சி மர பறவையாக மாறி ஒரு மேல அப்படியே பறந்து பறந்து அந்த நெருப்பினுடைய அந்த ஜோதி பிளம்பினுடைய முடிய பார்க்கணும்னு பறக்கிறார். இவர்னாலையும் முடியல, அவர்னாலையும் முடியல. அந்த அன்னப்பட்சிக்கு ரக்கையெல்லாம் தோய்ந்து விடுகிறது, இந்த பன்றிக்கு கொம்பு தேய்ந்து விடுகிறது. அந்த ஜோதியினுடைய அடியும் பார்க்க முடியல, முடியையும் பார்க்க முடியல. சுவாமி நான் தான் இந்த பிரபஞ்சத்தினுடைய தொடக்கமும் நான் தான், முடிவும் நான் தான் சிவபெருமான் உணர்த்திய அற்புத திருவிளையாடல் தான் இன்னைக்கு நம்ம கார்த்திகை இன்னைக்கு ஜோதியா நம்ம பார்க்கிறோம். அப்படி சிவபெருமான் ஞான நெருப்பாக இருந்தார். அந்த நெருப்பு தான் இன்னைக்கு குளிர்ந்து திருவண்ணாமலை மலையாக மாறி இருக்கு. சமீபத்துல நான் திருவண்ணாமலைக்கு போகும்போது நான் தங்கியிருந்த ஹோட்டலுக்கு வெளியே அந்த ஜன்னலை பார்க்கும்போது திருவண்ணாமலை மலை தெரிஞ்சுதுங்க. அது ஒரு நிமிஷம் அந்த மலை நம்ம கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த பன்னெடுங்காலமா நம்ம கிட்ட ஒரு மிக பெரும் தத்துவத்தை சொல்லாமல் சொல்லி கொண்டிருக்கிறது. அதனாலதான் திருவண்ணாமலைக்கு ஒரு அற்புதமான ஒரு பேர் ஒண்ணு இருக்கு. என்னன்னா ஞான தபோதனரை வா வா என்று அழைக்கும் திருவண்ணாமலைன்னு சொல்லுவாங்க. அந்த ஞாபகம் அருணகிரிநாதருக்கு வந்துருது. உடனே சொல்றார், நாரணனும் வேதனும் முன்பு காணாத ஞான நடமே புரிந்து வருவாயே. அதுக்கு அடுத்து சொல்றார், நிறைந்த அமுதமாறி இருக்கிற வள்ளி பிராட்டியினுடைய நாயகனேங்கிறார். நிறைந்த அமுதம்னா என்னன்னா, இப்போ உதாரணத்துக்கு அமுதம்னு சொன்னா மரணமே இல்லாத ஒரு மிகப்பெரிய பெரும் வாழ்க்கையை கொடுக்க வல்லதுதான் அமுதம். அமுதம் யார் சாப்பிடுவான்னா தேவர்கள் சாப்பிடுவாங்க. தேவர்களுக்கு உண்டான அமுதம் எதுன்னா, உண்மையாலுமே தேவர்கள் யாருன்னா நம்ம தான் தேவர்கள். அந்த அமுதம் எங்கிருந்து சுரக்கும்னா நம்மளுடைய குண்டலினி சக்தி ஒவ்வொரு படியா ஏற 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 சகசரதளத்துக்கு அந்த சக்தி போயிருச்சுன்னா, போனதுக்கு அப்புறம் அது உருகி அப்படியே நம்ம மேல வந்துரும். அது வந்துருச்சுன்னா இந்த உடம்பு என்ன ஆகும் அப்படின்னா கெடாது, நம்மளுடைய உயிர் நம்மளை விட்டு பிரியாது, இந்த உடம்புல நாற்றம் எடுக்காது, நம்ம நினைச்ச நேரத்துல எங்க வேணா பறக்க முடியும். சித்தர்களுடைய வாழ்க்கை அதுதான் நம்மளுக்கு சொன்னது. சித்தர்களுக்கு அந்த அமுதம் உள்ள பரவீர், அதைத்தான் அமுதம்னு சொல்லுவாங்க. அப்படி ஒப்பற்ற அமுதம் மாதிரி நிறைஞ்சு இருக்கக்கூடிய தெய்வ யானையினுடைய கணவனே சொல்றார், ஆறு அமுதமான தந்தி மணவாளா. தந்தின்னு சொன்னா தெய்வ யானை. ஆறு அமுதமான தந்தி மணவாளா, ஆறு முகம் ஆறு ரெண்டு விழியோனே. ஆறு முகமும் பனிரெண்டு கண்ணு சுவாமிக்கு நினை அப்படியே உள்ளுக்குள்ள காட்சி தருது. படிப்படியா அந்த திருப்புகழ் பார்த்தீங்கன்னா முதல்ல சுவாமி தியானம் பண்றார், திருவண்ணாமலையில காட்சி கொடுத்த அந்த ஞாபகம் வருது. அதுக்கு அடுத்த நிமிஷம் முருகப்பெருமானுக்கு பழமுதிர்ச்சோலையில முருகப்பெருமான் ஒரு காட்சி கா கொடுத்திருக்கிறார். என்னன்னா தெய்வ யானை பிராட்டியோட முருகன் காட்சி கொடுத்திருக்கிறார். அதைத்தான் இங்க பதிவு பண்றார். அது எப்படி கொடுத்தாராம், ஆறு முகமும் ஆறு ரெண்டு விழியும் கூட தெய்வ யானை பிராட்டியோட மயில் மேல உட்கார்ந்திருக்கிறார். அதுக்கடுத்து கையில வேல் வச்சிருக்கிறார். அது எப்படி இருக்காம், வீர வேலுங்கிறார். சொல்றார், சூரர் கிளை மாலை வென்ற கதிர்வேலா. கதிர்வேலான்னு என்னன்னா அப்படியே ஜொலிக்கிற வேல். எதனால ஜொலிக்குது? தங்கத்தினாலயா? இல்ல. வைரத்தினாலயா? இல்ல. ஞானத்தினால அந்த வேல் ஜொலிக்குதான். அத சொல்றார், சூரர் கிளை மாலை வென்ற கதிர்வேலா, சோலைமலை மேவி நின்ற பெருமாளே. அருணகிரிநாதர் பழமுதிர்ச்சோலையில கீழே உட்கார்ந்து இருக்கிறார். மலை மேல சுவாமி அப்படியே காட்சி கொடுக்கிறார். பக்கத்துல அன்னை தெய்வ யானை, கையில சுடர்மிக்க அப்படியே ஜொலிக்கக்கூடிய வேல், சுவாமிக்கு ஆறு முகம் பனிரெண்டு கண்ணு. அதை பார்த்துன்னு அவர் சொல்றார், இந்த பூமிக்கு எதுக்காக வந்தனோ அந்த காரணம் நிறைவேறிடுச்சு அப்படின்னு எந்த காரணத்துக்காக வந்தாரோ அந்த காரணம் மாறி, அது எந்த காரணம்? ஊழ்வினையை வந்து கர்ம வினையை கழிக்கணும், துன்பப்படக்கூடிய வாழ்வை வாழணும் வந்த அருணகிரிநாதர் முருகனுடைய பெரும் கருணையினால முருகனுடைய தரிசனம் பெற்று மரணமில்லா பெருவாழ்வு வாழ்ந்தார் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான திருப்புகழ். இந்த திருப்புகழை கீழே கொடுத்துட்றேன், மறக்காம பாடுங்க. நம்ம எந்த காரணத்துக்காக வந்திருந்தாலும், எவ்வளவு மோசமான காரணமா இருந்தாலும் அதை அத்தனையும் மாத்தி முருகன் நம்மளை நல்ல வாழ்க்கைக்கு கூட்டி செல்வார் அப்படிங்கிறதுல எந்த ஐயமும் இல்லை. நன்றி, வணக்கம்.